Welcome to Rusie foods, அன்புடன் ஆரோக்கியம். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ஆலு கோபி புலவ். ஆலு கோபி புலவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள் கிடையாது, ஒரு சின்ன வேலை தான். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி இது. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரைஸுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தேவையான ஜாமான்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சீரகம், மிளகு, மல்லி, கசகசா, தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் பிரியாணி தாள், ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனீஸ், ஜாதிக்காவோட பூவு, பட்டை, இது எல்லாம். இது ரெண்டு பேருக்கு தேவையான அளவு ரொம்ப குறைஞ்ச போர்ஷன் தான் இது. இப்போ ரெடி பண்ணிவிட்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் ரைஸ் எப்படி போட்டு இதை ஃபைனல் ஸ்டேஜ் எப்படிங்கிறத பார்க்கலாம். காலிஃப்ளவர் சுத்தம் பண்ணும்போது கவனமாக சுத்தம் பண்ணணும். இந்த மாதிரி மேலே கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு தான் அடுத்து நீங்கள் சமைக்கணும்.
இப்போ காலிஃப்ளவர் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதை இப்போ வந்து நம்ம எப்படி வேக வச்சு எடுக்க போகிறோம், இதையும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுக்கணும். அது எப்படி வேக வச்சு எடுக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது எப்படி வேக வைக்கணும்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியில் லைட்டாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுட்டு வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்க ஃபஸ்ட்டு இதில் போட்டுடணும். இந்த உருளைக்கிழங்கு நல்லா கொதி வரும்போது நல்லா கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகணும். அந்த டயத்தில் காலிஃப்ளவரை இதில் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு வச்சுட்டா இது எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அதோட லேசாக உப்பு, இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு. நம்ம அதுக்கப்புறம் சாதத்துக்கு சேர்ப்போம் உப்பு. இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு உண்டான உப்பு. உப்பை சேர்த்து நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் ரெண்டும் கரெக்டாக பக்குவத்தில் வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான ஜாமான்லாம் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பேன் ஒன்று வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம்னா ஒரு பத்து பத்து மிளகு, பத்து சீரகம், தனியா தனியா சேர்த்ததுக்கப்புறம் நாலு மிளகா, இது எல்லாம் அரைக்க போகிறோம். பட்டை மிளகா, ஒரு பச்சை மிளகா, இந்த ஸ்டார் அனீஸு, இதெல்லாம் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும். இந்த மசாலாவுக்கு தேவையான ஸ்டார் அனீஸு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாம் இது எல்லாம் சேர்த்துட்டு லேசாக வறுக்கட்டும். இது எல்லாம் ட்ரையாக வறுக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு இது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே லேசாக வறுக்கலாம். வறுத்துட்டு இன்னொரு பிளேட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இதை இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், சும்மா ஒரு ஒரு ஸ்பூன், அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு நாலு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இது எல்லாம் அரைக்கிறதுக்கு. அப்புறம் வெங்காயம் நம்ம வெட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு முக்கால் வாசி வெங்காயம் போட்டு நல்லா இது வேகிற மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் இருக்குது. பச்சை மிளகா நீங்கள் போட்ட உடனேயே அதோட காரம் தெரியும் உங்களுக்கு. இந்த பச்சை மிளகா நல்ல காரமாக இருக்குது. அதனால நம்ம முன்னாடி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பச்சை மிளகாலேருந்து ஆள் எடுத்துட்டு இந்த பச்சை மிளகாயும் எடுத்துடலாம். வெங்காயம் இப்போ வந்து ஒரு முக்கால் வாசி பதத்தில் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளி தக்காளி சேர்த்துட்டு இது ஒரு அரை வேக்காடு வேகும்போது இதில் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இப்போ தக்காளி நல்லா வந்துருச்சு, ஒரு அரை பக்குவத்துக்கு வெங்காயம் நல்லா வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கசகசா. ஆக்சுவலாக இந்த கசகசா நீங்கள் அந்த இது வறுக்கும் போதே மிளகா தனியா அதெல்லாம் வறுக்கும் போதே சேர்க்கலாம். அது சேர்க்கும்போது அது ஒரு ஃப்ளேவர், இது சேர்க்கும்போது இப்படி சேர்க்கும்போது இன்னொரு விதமான ஃப்ளேவர் இதில் இருக்கும். எனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால நான் தக்காளி வெங்காயம் போடும்போது கசகசா சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கு இந்த காலிஃப்ளவர் ரைஸுக்கு இப்படி சேர்த்துக்கிறது நல்லாயிருக்கும். இந்த கசகசா சேர்த்த உடனே ஒரு வாசனை வரும் பாருங்க, அடடா.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இதோட ஃப்ளேவரோட இந்த கசகசாவோட ஃப்ளேவர் சேரும்போது அது இன்னும் அருமையான ஒரு வாசனை. இன்னும் எவ்வளோ நேரம்டா ஆகும் சமைக்கிறதுக்கு அப்படின்னு வயிறு கேட்கும் அந்த வாசனையை பார்த்த உடனே. இது நல்லா வெந்துருச்சு. ஆறினதுக்கப்புறம் இது அந்த முன்னாடி வறுத்து வச்சோம் இல்லையா, ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஆறினதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தேங்காய் தேங்காய் சேர்த்தோன்னா அதோட ஃப்ளேவர் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். சும்மா ஒரு ரெண்டு பெரட்டு இது அந்த தண்ணி அம்சம் போய் அதோட மிக்ஸ் ஆகணும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதுக்கு ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம அரைக்க தேவையான எல்லா ஜாமானும் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் ஒன்று வச்சு ஒரு ஸ்பூன் நெய் வச்சுட்டு நாலு முந்திரி பருப்பு, இந்த முந்திரி பருப்பு நல்லா வறுபடட்டும். பொன்னிறமாக வறுந்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற இஞ்சி, வெங்காயம், இப்போ நம்ம இந்த வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சம் பச்சை பட்டாணி சேர்த்துக்கிட்டேன் ஃப்ளேவருக்காக. எல்லாம் சேர்த்து நல்லா இது ஆல்ரெடி வெந்துடுச்சு, அதனால் ரொம்ப வேகணுங்கிறது இல்லை. ஆனால் இது கொஞ்சம் கலரி விடணும். இதை அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு, இந்த அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு இதில் சேர்த்துடணும். பார்க்குறதுக்கு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம வச்சிருக்கிற அந்த முக்கால் டம்ளர் அரிசிக்கு இது கரெக்டாக இருக்கும். அது இது நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம ஏற்கனவே அந்த காய்கறியில் போட்டிருக்கோம், உருளைக்கிழங்குலையும் காலிஃப்ளவர்லையும். இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு.
நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் ஜாஸ்தியாக ஸ்டவ்வை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அடாடா என்ன வாசனை! சமையல் அப்படி ரசித்து செய்யணும், ரசிக்கணும் சமையலை. அப்போ தான் நீங்கள் சமைக்கிற உங்களுக்கும் சந்தோஷம், சாப்பிட்றவங்களுக்கும் சந்தோஷம். இப்போ நம்மளோட பாசுமதி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்துருங்க. அடாடாடாடா எவ்வளோ பிரமாதம்! இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த ரைஸுக்கு கொத்தமல்லி ஃப்ளேவர் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் நெய், அவ்வளோதான். மொத்தமே நெய் வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் தான், இதுக்கு மேலே போடல. பார்க்குறதுக்கு ஜாஸ்தியாக தெரியும் உங்களுக்கு, ஆனால் மொத்தமே ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். ஏன்னா இதுக்கு வந்து நெய்யோட அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய், நெய், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, அடா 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 என்ன வாசனை! இப்போ நம்ம இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவர் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. வாங்க சாப்பிட்லாம். அன்புடன் ருச்சி.